வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா கற்பகம் மெஸ் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சேலம் பாரத ரத்னா எம்ஜிஆர் பஸ் நிலையத்தை அடையும் பஸ்கள் எல்லாமே மந்திரித்து விட்ட கோழி மாதிரி நேராக கற்பகம் மெஸ்ஸின் முன்னால் வந்து நின்றுவிடும். கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு செல்லும் பெரும்பாலான பஸ்கள் சேலம் பஸ் நிறுத்தத்தை தாண்டி செல்லாமல் இருக்க முடியாது. காலை சிற்றுண்டியாகட்டும், பகல் உணவாகட்டும், இல்லை இரவு டிஃபன் ஆகட்டும், கற்பகம் மெஸ்ஸில் தான் சாப்பிடுவது என்று டிரைவர்கள் தீர்மானம் பண்ணி விடுவார்கள். முதலில் இறங்க தயங்கிய பயணிகள் கூட கற்பகம் மெஸ்ஸின் ருசியில் மயங்கி வீட்டில் சாப்பிடாமல் வருவதும் வாடிக்கையாகிவிட்டது. கற்பகம் மெஸ், அதில் அப்படி என்னதான் இருக்கிறது? சேலம் பஸ் நிறுத்தத்தை ஒட்டி பெரிய உணவகங்கள் நிறைய காளான் போல முளைத்துவிட்டன. 5 நட்சத்திர ஹோட்டலில் இருந்து 3 நட்சத்திரம் வரை தடுக்கி விழுந்தால் உணவகங்கள்தான். இதற்கு நடுவில் கற்பகம் மெஸ் இருக்கும் இடம் தெரியாது. உள்ளே தள்ளி சாயம் போன போர்டுடன் ஒரு ரோட்டோர டீ கடை மாதிரி தோன்றும். மக்கள் ஈ மொய்ப்பது போல மொய்க்க என்ன காரணம்? ஒரு ஈ கூட மொய்க்காமல் இருப்பதும் ஒரு காரணமாய் இருக்கலாமோ? ஆமாம், படு சுத்தம். வேறொரு முக்கிய காரணம் இருக்கிறது. வெள்ளையப்பன் கடை முதலாளி, ஏகபோக உரிமையாளர். பெயருக்கேற்ப போடும் சட்டையும் வேட்டியும் வெள்ளை, கருத்த முகத்தில் பட்டை பட்டையாய் அணியும் திருநீரும் வெள்ளை. வரும் கஸ்டமரை வரவேற்கும் போது பளீர் என்று மின்னும் அவரது பற்களும் வெள்ளை. எல்லாவற்றுக்கும் மேலாக வருபவர் வயிறார உணவருந்திவிட்டு போவது ஒன்று மட்டுமே தனது வாழ்வின் குறிக்கோளாக நினைக்கும் அவரது உள்ளமும் வெள்ளை. வெள்ளையப்பனின் மனைவிதான் கற்பகம். சொந்த அத்தை மகள்தான். வெள்ளையப்பனின் குடும்பம் கடனால் தத்தளித்து கொண்டிருந்த போது கை தூக்கி விட்டவர் கற்பகத்தின் தந்தை ஆறுமுகம். ஆரம்பத்திலிருந்தே வெள்ளையப்பன்தான் தன் மாப்பிள்ளை என்று தீர்மானித்திருந்தார். ஆனால் மனைவியிடம் கூட மூச்சு விடவில்லை. கற்பகத்துக்கு மனதில் அப்படி ஒரு ஆசை இருக்கும் என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. அத்தை அத்தை என்று ஆசையாய் ஒட்டிக்கொள்வான் வெள்ளையப்பன். நேராக சமையல் அறையில் நுழைந்து விடுவான். அத்தை நவருங்க, நானு தோசை சுடுறேன், போய் ஒரு தட்டத்தை எடுத்து போட்டு உட்காருங்க என்ன தம்பி கேலி செய்யற? இன்னி வரைக்கும் கற்பகம் ஒரு நாள் கூட ஒரு தோசை சுட்டு எனக்கு கொடுத்ததில்ல. ஆம்பளை புள்ள போய் நீ உட்காரு, நான் சுட்டு போடுறேன். அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு ஒரு தோசையாவது என் கையால எங்க அத்தைக்கு போடாம இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். மாவை அழகாக கரண்டியில் வழித்து எடுத்து பொறுமையாய் தோசை கல்லில் ஊற்றி வட்டமாய் தேய்த்து 2 முட்டை எண்ணெய் ஊற்றி வேகும் வரை காத்திருந்து திருப்பி போட்டு மொறு மொறு தோசையை தட்டில் போடும் வரை வைத்த கண் வாங்காமல் அவனையே பார்த்து கொண்டிருப்பாள் அத்தை. இவன்தான் என் மாப்பிள்ளை கணக்கு போட்டு விட்டாள். 3 பேர் போட்ட கணக்குக்கும் விடை ஒன்றாகவே இருந்தது. ஒரு அனாதை மாதிரி நின்ற தனக்கு தங்க விக்ரம் மாதிரி பெண்ணையும் கொடுத்து சொத்து முழுவதையும் எழுதி வைத்து போய்விட்ட அத்தையும் மாமாவும் தான் வெள்ளையப்பன் கும்பிடும் தெய்வங்கள். கோவிலுக்கு போய் சாமி கும்பிடும் பழக்கமெல்லாம் கிடையாது. படிப்பில்லை என்ற ஒரு குறையை தவிர வெள்ளையப்பன் மேல் ஒரு அப்பழுக்கு சொல்ல முடியாது. கடும் உழைப்பாளி. ஆறுமுகம் மாப்பிள்ளைக்கு ஒரு பலசரக்கு கடை வைத்து கொடுத்தார். ஆனால் வெள்ளையப்பனுக்கு தான் பேர் சொல்லும் விதம் ஏதாவது சாதிக்க வேண்டுமென்று மனதில் ஒரு அரிப்பு. கற்பகம் கொடுத்த ஊக்கமும் தைரியமும் தான் கற்பகம் மெஸ்ஸாக மாறியது. ஆரம்பத்தில் வீட்டிலிருந்தே அத்தையும் கற்பகமும் சேர்ந்து சமைத்த உணவுதான். மாப்பிள்ளையும் தன் கை வண்ணத்தை அவ்வப்போது காட்டுவதுண்டு. ஒரே வருஷத்தில் நினைத்ததை விட லாபம் தரவே 2 ஆட்களை வைத்து கொள்ள வேண்டியதாயிற்று. மாமனார் கொடுத்த பணத்தில் சேலம் பஸ் நிறுத்தத்தை ஒட்டி ஒரு இடம் வாங்கி கற்பகம் மெஸ்ஸை தொடங்கிவிட்டார். 2 நாள் காய்ச்சலில் படுத்த கற்பகம் அவரது வாழ்க்கையில் இருந்து மறைந்ததும் அவளை தொடர்ந்து அத்தையும் மாமாவும் அவரை தனியாக விட்டு போனதும் தனி மரமாய் நின்று கற்பகம் மெஸ்ஸை சேலத்தின் பெயர் சொல்லும் உணவகமாக மாற்றியதும் அதுவே அவரது குடும்பமாய் மாறியதும் கனவாய் கதையாய் மாறிப்போனது. அண்ணாச்சி, என்ன யோசனையில முங்கிட்டீங்க? அண்ணி நினப்பு வந்துருச்சாங்காட்டியும்? அண்ணாச்சி கண்ணில் லேசாக கண்ணீர் தழும்புவதை பார்த்து விட்டான் கந்தப்பன். கந்தப்பனை பற்றி அப்புறம் பார்க்கலாம். கற்பகம் மெஸ்ஸில் உள்ள எல்லோருக்கும் வெள்ளையப்பன் அண்ணாச்சிதான். கந்தா, அவன் நினப்புல தாண்டா என்னோட உசுறு இன்னமும் உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கு. எனக்குன்னு யாரு இருக்காங்க? என்ன அண்ணாச்சி இப்படி சொல்லிட்டீங்க? எனக்குன்னு ஒரு பிள்ளை இருந்தா கூட உன்னைய மாதிரி இருக்க மாட்டான்னு வாய்க்கு வாய் சொல்லுவீங்களே. நீங்க எனக்கு செஞ்ச உதவிக்கு என்னோட உடம்பையே செருப்பா தைச்சு போட்டா கூட ஆகாதே. யாரும் இல்லைன்னு மட்டும் இன்னொரு முறை சொல்லாதீங்க அண்ணாச்சி.
அண்ணாச்சி அவனை அப்படியே கட்டி அணைத்து கொண்டார். கற்பகம் அவரை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். பெரிய மல்லிகை பூ மாலை. ஓட்டலில் நுழைந்ததும் காலையில் முதல் வேலையாக அவளது படத்தை நன்றாக துடைத்து வாங்கி வந்த மல்லிகை பூ மாலையை தன் கையாலேயே போட்டு தூபம் காட்டிவிட்டு எதிரில் மாட்டியிருக்கும் அத்தை மாமா படத்தை வணங்கிவிட்டுத்தான் கல்லா பெட்டியிலேயே கை வைப்பார். வேறு எந்த சாமி படமும் கிடையாது. அண்ணாச்சி, ஒரு முருகன் படம் மட்டும் மாட்டுங்க, அம்சமா இருக்கும். கந்தா, எனக்கு சாமி நம்பிக்கையே போயிடுச்சுடா. என் ஜாமி அவதான்டா. அப்புறம் பட்டப்பட்டையா விபூதி எதுக்கு பூசுறீங்க? காரணம் இருக்கு கந்தா. முத முதல்ல வேலைக்கு கிளம்பையில கற்பகம் என்னைய கூப்பிட்டு, மாமா நில்லுங்க, இந்த விபூதியை பூசிட்டு தான் நெதமும் நீங்க வேலைக்கு போகணும். நீரில்லா நெற்றி பாழ்னு அப்பா அம்மா சொல்லி கொடுத்து வளர்ந்த பிள்ளை நானு. இதை மட்டும் எக்காரணம் கொண்டும் விடமாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னப்புறம் அதை மீற முடியுமா? அண்ணாச்சி, ஒன்னு சொல்லட்டுமா? கந்தா கந்தான்னு நீங்க என்னைய கூப்பிட்டாலும் அது அந்த முருகனையே கூப்பிடுற மாதிரி இல்ல இருக்குது. உன்னோட மல்லுக்கட்ட என்னால ஆகாதுப்பா. கந்தப்பன் அவரிடம் வேலை கேட்டு வந்தபோது அவன் மீசை முளைக்காத 13 வயது பையன். சிறுவர்களை வேலைக்கு வைத்துக் கொள்வது சட்டப்படி குற்றம் என்பதை வெள்ளையப்பன் தீவிரமாக கடைபிடிப்பவர். கந்தப்பன் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவன். யார் யார் கையிலோ வளர்ந்தவன். பாசத்துக்காக ஏங்குபவன். இத்தனை துன்பங்களுக்கும் நடுவில் 8வது முடித்து விட்டான். அவனை படிக்க வைத்த மாமா அவனை ஒரு நாள் கூப்பிட்டார். கந்தா, நீயும் வளர்ந்துட்ட. 8வது வரைக்கும் தான் என்னால படிக்க வைக்க முடிஞ்சது. நீ புத்திசாலி பையன். நடுக்கடல்ல தள்ளி விட்டா கூட நீந்தி பொழைச்சுக்கிடுவ. இந்த பிடி, இதுல 500 ரூபாய் வச்சிருக்கேன். இதுக்கு மேலையும் கொடுக்க ஆசைதான். ஆனா உனக்கு புரியும் என்னோட நிலைமை. இதை வச்சுக்கிட்டு எப்படியும் பொழைக்க வழி பாரு. நடுத்தெருவுக்கு வந்து விட்டது போல போல என்ன? திக்கு திசை தெரியவில்லை. பார்க்காத வேலை இல்லை. கற்றுக்கொண்ட பாடம் ஏராளம். அதில் ஒன்றுதான் சமையல். அவனுக்கு ஒரு கை மணம் இருந்தது. கற்பகம் மெஸ்ஸில் வேலை கேட்டு வந்த நாள் இன்றும் பசுமையாக மனதில். கந்தா, உனக்கு 13 வயசு கூட முடியல. உன்னை வேலைக்கு வைக்க முடியாது. நான் தனியாத்தான் இருக்கேன். அழுத்துடுச்சுப்பா. உன் மேல எனக்கு ஒரு பாசம் தன்னறியாம வந்துருச்சு. நான் ஒன்னு சொன்னா கேப்பியா? பேசாம எங்கூட தங்கிடு. எனக்கு ஒரு மவன் இருந்தா உன்னைய என் மவனாத்தான் பாக்குறேன். ஆனா ஒரு கண்டிஷன், நீ படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், மீதி நேரம் வீட்டுல நானும் நீயும். என்ன ஒத்து வருமா? அண்ணாச்சி காலில் விழுந்து விட்டான்.
கற்பகம் மெஸ்ஸிலிருந்து வீட்டுக்குள் நுழையும் போதே அண்ணாச்சிக்கு முன்பெல்லாம் வெறுப்பாயிருக்கும். ஆனால் கந்தன் வந்த பின் கதையே மாறிவிட்டது. வாங்க அண்ணாச்சி, முட்டை தோசையும் கருப்பட்டி காப்பியும் தயார். கை கால் கழுவிட்டு வாங்க. அண்ணாச்சி, நீங்க இன்னொரு கல்யாணம் கட்டியிருக்கலாமல்ல? உங்க குணத்துக்கும் பணத்துக்கும் வெள்ளந்தி சிரிப்புக்கும் நான் நின்னு வரிசையா நின்னு இருப்பாங்களே. ஒரு நாள் கந்தப்பன் கேட்டான். நெசந்தாண்டா, கற்பகம் போனப்புறம் அந்த இடத்துல யாரையும் வச்சு பார்க்க மனம் ஒப்பலைன்னெல்லாம் சொல்ல மாட்டேன். பாக்யான்னு ஒரு பொண்ணு என் வாழ்க்கையில வந்தா. அவளுக்கும் கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷத்துல புருஷன் யார் கூடயோ ஓடிட்டான். ஒரு வருஷம் தனியாத்தான் இருந்துச்சு. தங்கமான பிள்ளை, மெஸ்ஸுக்கு காய்கறி சப்ளை எல்லாம் கூடி வந்துச்சுடா கந்தா. கல்யாணத்துக்கு நகை சேலையெல்லாம் எடுத்தாச்சு. இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு வாரங்கையில அவ புருஷனுக்கு சேதி தெரிஞ்சிட்டது. படுபாவி, ஒரு நாள் ராத்திரி அவளை கத்தியில குத்தி போட்டு ஓடிட்டான். ஒன்னும் பண்ண முடியலடா சாமி, என் மடியில தான் அவ உசுறு போச்சு. கந்தா, எனக்கு குடுப்பின் இல்லடா, தனிமரமா இருக்கத்தான் விதிச்சிருக்கு. இப்ப மகனா நீ கிடைச்சிட்டியே, அதுவே போதும்டா. அண்ணாச்சி, அவங்களுக்கு தான் கொடுப்பனை இல்ல, சரி விடுங்க. கந்தன் +2வில் நல்ல மதிப்பெண் பெற்று தேறியிருந்தான். மெஸ்ஸில் வேலை பார்க்கலாம் என்று நினைக்கும் போதே மகிழ்ச்சியாக இருந்தது. பாவம் அண்ணாச்சி ஓய்வில்லாமல் உழைத்து யாருக்காக இந்த சொத்தும் சுகமும்? அவருக்கு நல்ல ஓய்வு தேவை. கோவில் குளம் என்று போகவும் மாட்டார். ஆக்ரா, பேலூர், ஹாலப்பீடு என்று அனுப்பி வைக்க வேண்டும். காலையில் அண்ணாச்சிக்கு முன்பே மெஸ்ஸில் நுழைந்து விடுவான். அவர் வரும்போது நம்ம பழைய மெஸ்ஸா அது என்று நினைக்க தோன்றும். 7 மணிக்கெல்லாம் நீங்க போங்க அண்ணாச்சி, இனி என் பொறுப்பு. 7 மணிக்கு அப்புறம் கல்லாவில் உட்கார்ந்தால் 9க்குத்தான் எழுந்திருப்பான். கடையை மூடிவிட்டு போகும்போது மீதி இருக்கும் இட்லி, தோசை, சில பணியாரங்களை நன்றாக பேக் பண்ணி எடுத்துக்கொண்டு பூந்தளிர் காப்பகத்தை நோக்கி நடப்பான். பூந்தளிர் அனாதை சிறுவர்களுக்காக இளங்கோவன் நடத்தும் காப்பகம். 2 வயது முதல் 12 வயது வரை உள்ள சிறுவர்கள். அவர்களுக்கென்று ஒரு உலகம், கூட பிறக்காத அண்ணன் தம்பிகள். கந்தனண்ணா வந்தாச்சு. 2 வயது அகிலன்தான் முதலில் வந்து கந்தனின் காலை கட்டி கொள்வான். கந்தன் ஊட்டினால் தான் சாப்பிடுவான். வீட்டுக்கு போகும்போது 10 ஆகிவிடும். ஒரு வருஷம் ஓடி போய்விட்டது. கந்தா, நாளையிலிருந்து நீ மெஸ்ஸுக்கு போக வேண்டாம். தூக்கி வாரி போட்டது. இவரும் எல்லோரையும் போல இனிமே போய் பொழைச்சுக்கிடுன்னு சொல்ல போறாரா? கந்தனுக்கு தலை சுற்றியது. அண்ணாச்சி, அப்புறம் நான் எங்கிட்டு போறது? மேல படிக்க போறடா. இன்னும் என்ன இருக்கு படிக்க?
நிறைய இருக்கு. உன்னை கோவாவுக்கு அனுப்ப போறேன். 2 வருஷம் படிக்கணும். கற்பகம் மெஸ்ஸ கற்பகம் ஹோட்டலா மாத்தணும். சேலத்திலேயே இது மாதிரி ஹோட்டல் இல்லைன்னு பேர் வாங்கணும்டா. நீ செய்வடா, உன்னால மட்டும்தான் முடியும். குருவி தலையில் பனங்காயை வைத்து விட்டார். அவனும் சுமக்க தயாரானான். படிப்பு முடிய ஒரு மாசம் இருக்கும்போது ஒரு போன். அண்ணாச்சிக்கு மூளையில் ரத்தம் உறைந்து பக்கவாதம் வந்து படுத்து விட்டார். ஆனால் டிப்ளமோ வாங்காமல் வீட்டு படி ஏறக்கூடாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டார். அண்ணாச்சியின் கோலத்தை பார்க்க முடியவில்லை. மெஸ்ஸுக்கு போகாமலும் இருக்க முடியவில்லை. ச்சே, எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டிய சமயத்துல இப்படி படுத்துட்டாரே. கையில செலவுக்கு காலனா இல்ல. மொத்த பணத்தையும் வழிச்சு தொடச்சு எனக்கே செலவழிச்சிட்டாரு. கற்பக மெஸ்ஸோ இன்னைக்கு நாளைக்குன்னு மூச்சு இழுத்து பிடிச்சிட்டு இருக்கு. நினைச்சது என்ன, நடக்கிறது என்ன? மனது கிடந்து புலம்பியது. அகிலனை போய் பார்த்துவிட்டு வரலாம் என்று கிளம்பினான். அங்கு இன்னொரு அதிர்ச்சி. பூந்தளிர் மூடி கிடந்தது. வாங்க தம்பி, இளங்கோவன் சாரையா தேடுறீங்க? நீங்க போய் 3 மாசத்திலேயே மூடிட்டு எங்கேயோ போயிட்டாரே. கட்டுப்படி ஆவலையாம் தம்பி. பாவம் அந்த குழந்தைங்க. அகிலன்னு 2 வயசு குழந்தை, சுருட்ட முடியோட துரு துருன்னு இருக்குமே அதானே? அது மட்டும் ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கணும். யாரோ வெள்ளைக்காரங்க குழந்தையத்து எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு கேள்வி. 3-4 வருஷம் ஆயிருக்கும் இல்ல தம்பி? கந்தப்பன் மனது அவனிடமிருந்து நழுவி கொண்டு போனது. பித்து பிடித்தவன் போலானான். வெள்ளையப்பன் படுத்த படுக்கையாகிவிட்டார். குழந்தையைப் போல பார்த்து கொண்டான் கந்தன். கந்தா, கற்பகம் கற்பகம். அதற்கு மேல் பேச முடியாது. அண்ணாச்சி, எல்லாம் நல்லா நடக்குது, கவலைப்படாம உடம்ப பாத்துக்கங்க. ஒரு நாள் கந்தப்பனை தேடிக்கொண்டு 2 பேர் வந்தார்கள். என்ன பார்க்க கூட ஆள் இருக்கா? யாருங்கண்ணே? வெளிநாட்டுக்காரங்க போல, பேசுறதே புரியல. ஆனா உன் பேரையும் கற்பகம் மிஸ் பேரையும் நல்லா தெரியுது. ரேடிசன் ஹோட்டலாம், ஏர்போர்ட் பக்கத்துல ஒரு 6 மணி பக்கமா வந்து போக சொன்னாங்க. அண்ணாச்சியிடம் எழுதி காண்பித்து விட்டு உள்ளதுக்குள் சுமாரான சட்டையை எடுத்து போட்டு கொண்டு கிளம்பினான். I am Mario Ricci, my wife Sophie. ஒரு நிமிஷம் கந்தனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. You are Kandan, am I right? நாங்கள் உங்கள் ஊருக்கு வந்தபோது நீங்கள் படிக்க போயிருந்ததாய் வெள்ளையப்பன் சொன்னார். அவர் எங்களுக்கு செய்த உதவியை மறக்கவே முடியாது. உங்களுக்கு இளங்கோவனை தெரியுமா? பூந்தளிர் அவரேதான். அவர் கொடுத்த புதையல்தான். அதோ அங்கே உட்கார்ந்து படித்துக் கொண்டிருக்கிறானே Akilan. Akhil, come and meet your Kandan. Akilan, Akilan. 10 வயது சிறுவனாய் கந்தனுக்கு நன்றாய் அடையாளம் தெரிந்துவிட்டது. அகிலன் கந்தனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான்.
வெள்ளையப்பனை பார்க்க முடியுமா? கந்தன் எல்லா விவரத்தையும் கூறினான். Oh, we are very sorry. நாங்கள் ஒரு உதவி எதிர்பார்த்து வந்தோம். இத்தாலியில் பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வைத்திருக்கிறோம். இந்தியன் உணவகங்கள் ஆரம்பிக்க எல்லா ஏற்பாடும் தயார். இங்கிருந்து ஒரு இந்தியன் ஷெஃப் தேவை. உன்னை கூட்டிக் கொண்டு போகலாம் என்று. மேற்கொண்டு அவர் பேசியது எதுவுமே கந்தன் காதில் விழவில்லை. அண்ணாச்சியிடம் கூட்டிக் கொண்டு போனான். மரியோவின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டார் அண்ணாச்சி. நீ அவசியம் போக வேண்டும் என்று சைகை காட்டினார். எவ்வளவு கெஞ்சியும் கந்தன் மறுத்துவிட்டான். மறுநாள் மறுபடியும் பார்ப்பதாக கூறி சென்றார்கள் அந்த இத்தாலியன் தம்பதிகள். சொன்னபடியே வந்து விட்டார்கள். அகிலன் இப்போது கந்தனுடன் நன்றாக பழகிவிட்டான். இன்றைக்கு மரியோ வாயே திறக்கவில்லை. சோஃபி தான் பேசினாள். கந்தா, உன்னை பார்க்க மிகவும் பெருமையாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய வாய்ப்பை சுலபமாக உதறி தள்ளிவிட்டாய். என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இப்போது நாங்கள் வேறு விதமாக முடிவு எடுத்திருக்கிறோம். இந்தியாவில் இத்தாலியன் உணவகங்கள் நிறுவப் போகிறோம். நீதான் அதன் நிர்வாகம் அனைத்தும் பார்த்து கொள்ளப் போகிறாய். கற்பகம் மிஸ் எந்த குறையும் இல்லாமல் நடக்கும். வெள்ளையப்பன் மீண்டும் பழையபடி ஆவதற்கு எல்லா முயற்சியும் எடுப்போம். என்ன கந்தா, நீ இந்தியாவை விட்டு எங்கும் போக வேண்டாம். சமயம் வரும்போது அகிலனை நீயே பொறுப்புகளை பார்த்து கொள்ள தயார் செய். எங்கிருந்தோ அனாதையாக இருந்த தனக்கு அடைக்கலம் கொடுத்து சொந்த மகனைப் போல் பார்த்து கொண்ட மாமா ஒரு பக்கம், வேலை கேட்டு வந்த தன்னை சொத்து முழுவதும் செலவழித்து ஒரு ஆளாக்கிய அண்ணாச்சி ஒரு பக்கம், ஆதரவில்லாமல் வளர்ந்த அகிலனை தன் குழந்தை போல பாவித்து கொஞ்ச நாள் உணவு ஊட்டியதற்கு நன்றி கடனாக பல ஆயிரம் மைல்கள் கடந்து வந்து பாசத்தை பொழியும் மரியோ சோஃபியா தம்பதிகள் ஒரு பக்கம். இப்பேற்பட்ட மனிதர்களால் தான் மனிதம் இன்னும் சாகாமல் இருக்கிறது. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே பொழியுமாம். தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லார்க்கும் பெய்யும் மழை. ஔவையார் மூதுரை. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.